மழைநீர் அதிகமா வந்து பாதிப்பு ஏற்பட்ட கூட சொன்னாங்க. நம்முடைய மேயர் பிரியா அவங்க ஒரு கால்குலேஷன் கொடுத்தாங்க. இவ்வளவு பணிகள் சதவீத பணிகள் முடிவடைஞ்சிருக்கு. அறநிலையத்துறை அவர் வந்து அவர் ஒண்ணு சொல்றாரு, பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர் ஒண்ணு சொல்றாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒண்ணு சொல்றாரு, முதலமைச்சர் ஒண்ணு. ஒவ்வொருத்தரோட அவங்க சொல்ற பெர்சன்டேஜ், அந்த பெர்சன்டேஜ் வந்து மாறி மாறி, ஒருத்தர் 98, ஒருத்தர் 76, ஒருத்தர் 80, ஒருத்தர் 34, இப்படியே மாத்தி அவங்களுக்குள்ளேயே எவ்வளவு பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற புள்ளி விவரம் இல்ல. இல்ல மக்கள், ஒரு நிமிஷம், மக்களுக்கு இவன் 4000 கோடிக்கு நாங்க ஒதுக்கியிருக்கோம், 5000 கோடிக்கு பணிகள் செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க.
ஏங்க இதெல்லாம்.
நீங்க சொன்னபடியே கே கே நகர்ல இப்ப தண்ணி இல்ல. டி நகர்ல உஸ்மான் ரோட்ல பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் போகவே முடியாது மழை பெஞ்சா, அவ்வளவு தண்ணி. ஆனா அங்கெல்லாம் இப்ப தண்ணி இல்ல, அதெல்லாம் உண்மைதான். ஆனா இந்த வடிகால், மழைநீர் வடிகால் பணிகள் ஆரம்பிச்சிருப்ப பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் எல்லா இடத்துலயுமே வேலை பாதியா நிக்குது, எல்லாம் அரை குறையா முடிச்சிருக்கு, தண்ணி எங்கேயுமே ஒழுங்கா போகல. இந்த எம்எம்டில பாத்தீங்கன்னா, எம்எம்டில ரசா கார்டன் ரோட்ல மழை பெஞ்சாலும் பெய்யலன்னா அங்க ஒரு இடத்துல அவ்வளோ இடத்துல தண்ணி மாச கணக்குல நிக்குது. அது சாக்கடை நீர்லாம் கலந்து நிக்குது. அதெல்லாம் வந்து எடுக்க சொன்னா ஒரு வண்டி வந்து நிக்குது, மோட்டரை போடுறாங்க, அவங்க ஒரு போட்டோ எடுக்கிறாங்க, அதை எடுத்து ரோட்ல விட்டுட்டு போயிடுறாங்க. எல்லாம் வேலைகள் வந்து அரைகுறைதான் இருக்கு, அதை முழுசா வந்து அதை எடுக்கல. அதுல இந்த தண்ணி நிக்கிறதுனால இப்ப ரோடு எல்லாம் எல்லா ரோடுமே பாழடைஞ்சிருக்கு. ஒரு ரோட்ல மக்கள் வந்து பயணம் பண்ண முடியல. ரோட்ல கட்டி இருக்கிற தண்ணியில வந்து கரண்ட் பாஸ் ஆகி அவங்க மக்கள் வந்து மரணம் அடைகிறாங்க. இப்ப ரோட்ல ஸ்கிட் ஆகி அம்மா பொண்ணு இறக்குறது, வேலைக்கு போறவங்க இறக்குறது, அப்படி நிறைய மரணம் எல்லாம் அந்த பள்ளங்கள் எல்லாம் மரண குழிகளா மாறி நிறைய சேதத்தை ஏற்படுத்துது. இப்போ அவர் சொல்றபடி மட்டும் இல்ல, நானும் ஒரு பொதுஜனமா எனக்கும் அந்த ஆதங்கம் இருக்கு. இப்போ ஒரு ரோட்ல போக முடியலையே, ஒரு வயசானவங்களுக்கு, ஒரு கர்ப்பிணிக்கு, ஒரு உடம்பு சரியில்லாதவங்களுக்கு இந்த சாலையை வந்து நம்ம வந்து பயன்படுத்த முடியல அப்படிங்கிற ஆதங்கம் இருக்கு. இப்ப இன்னும் அவங்க வந்து 5 வருஷம் கிட்ட இன்னும் ஒரு 3-4 மாசம் தான் இருக்கு. அந்த பணிகள்லாம் இன்னும் சரியா நிறைவு பெறல. அப்ப மக்கள் கிட்ட இருக்கிற கோபம் வந்து நியாயமான கோபம் தானே அப்படிங்கிறது என்னோட உணர்வு.